வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது எண்கணித வாராந்திர ஜாதகம். ஜூன் மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை உள்ள உங்கள் பிறப்பு தேதி எண் நாலு அஞ்சு ஆறு தேதிக்குரிய வாராந்திர ஜாதக பலனை பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். பொதுவாக எண் கணிதம் மூலம் ஒருவரின் தொழில், நிதி, காதல் வாழ்க்கை, ஆரோக்கியம் போன்ற ஜாதகரின் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சங்களையும் பற்றி அறிய முடியும். அதே நபரின் வாழ்க்கை, அவரது ஆளுமை பண்புகள் மற்றும் எதிர்காலம் பற்றிய நுண்ணறிவு மற்றும் கணிப்புகளையும் ஒரு எண்கணித சோதிடரால் வழங்க முடியும். இந்த எண்கணிதத்தின் தந்தை என்பது தோற்றம் கண்டுபிடித்த தேற்றம் கண்டுபிடித்த பித்தாகரஸ் ஆவார். அடுத்து, நீங்கள் எந்த மாதத்திலும் நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு அல்லது முப்பத்தி ஒன்றாம் தேதியில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு தேதி எண் நான்காக இருக்கும். இந்த பிறப்பு தேதி எண் நானின் மக்கள் சில விஷயங்களில் அதிக ஆர்வத்தை வெளிப்படுத்தி செயல்படுவார்கள். இந்த மக்கள் ஒரு பொழுதுபோக்கை போன்ற நீண்ட தூர பயணத்தில் வலுவான ஆர்வத்தை வெளிப்படுத்தி பயணம் செய்வார்கள். மேலும் இவர்களிடம் தற்சமயம் மதம் மற்றும் ஆன்மீக விஷயங்களில் இவர்களின் நாட்டம் குறைவாக இருக்கும். இவர்கள் எப்பொழுதும் தன்னிச்சையான முடிவு எடுப்பது இவர்களின் குணாதிசயங்களை வெளிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த குணம் இந்த வாரத்தில் இவர்கள் குறிப்பிடத்தக்க சிரமங்களை கொண்டு வந்து சேர்க்கும் என்று நம்பப்படுகிறது. இவர்கள் பொதுவாக அனுபவிக்கும் கணிசமான மன அழுத்தத்தை கருத்தில் கொண்டு பார்க்கும்போது இந்த நேரத்தில் இவருடைய உடல்நலம் நலமாக இருக்கக்கூடிய சூழல் இல்லை. ஆகவே சற்று எச்சரிக்கையுடன் அவர்கள் இருக்க வேண்டும். பிறப்பு எண் நாளின் காதல் உறவு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தில் இவர்கள் தங்கள் குடும்பத்தில் சில நீண்ட கால சச்சரவுகள் இருக்கக்கூடும் என்பதால் அதை முடிப்பதற்கு இவர்கள் ஆவண செய்ய வேண்டும். மற்றும் தங்கள் குடும்பத்தில் நிலவும் சூழ்நிலை இவர்கள் அதிகம் சரி செய்ய வேண்டியிருக்க வேண்டியிருக்கிறது என்பது இது குறிப்பிட்ட நேரமாக இருக்கிறது. இவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல உறவை பெறுவதில் தங்களின் மன அமைதியை சில நேரங்களில் இழக்க நேரிடும். இந்த பகுதியில் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை பேண இந்த வாரத்தை மிகவும் இனிமையானதாக மாற்ற இவர்கள் நல்லதொரு அக்கறையுடன் உழைக்க வேண்டியிருக்கிறது. அது சார்ந்து இவர்கள் பண்புடனும் மகிழ்ச்சியுடனும் ஈடுபட வேண்டும். பிறப்பு எண் நாளின் கல்வி சார்ந்து பார்க்கும்போது இவர்கள் தங்கள் படிப்பில் அதீத அறிவு செறிவை கண்டுபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த நேரத்தில் ஒரு தரப்பில் அதிகமான பிழைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இது மிகவும் கடுமையான விளைவுகளை இவர்களுக்கு ஏற்படுத்தும் மற்றும் இவர்களை பின் இருக்கைக்கு தள்ளக்கூடிய சூழலும் இருக்கிறது. கல்வியில் இவர்கள் பின்தங்கிய இருக்கைக்கு செல்வார்கள். மாணவர்கள் கவனம் செலுத்துதல் மற்றும் அறிவு செறிவு ஆகியவற்றில் இவர்கள் அதிக அளவிலான அர்ப்பணிப்பை கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த மாணவர்கள் கல்வியில் நல்ல வெற்றியை சந்திப்பதில் மிகவும் ஆர்வமுடன் உழைத்து கல்வி கற்றலில் அக்கறையுடன் செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. பிறப்பு எண் நாலினுடைய தொழில்முறை நிபுணத்துவம் பார்க்கும்போது இவர்கள் பணிபுரிந்த கூடிய சூழலில் இருந்தால் தற்போதைய காலகட்டம் இவர்களுக்கு கடுமையான பணி அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். இதனால் இவர்கள் தங்கள் இலக்குகளை உடனடியாக அடைவதற்கு கடினமாகும். துரதிருஷ்டவசமாக இந்த அழுத்தம் அதிக கவனமின்மை சார்ந்த பிழைகளுடன் இவர்கள் வேலைகளை முடிக்க வழிவகுக்கும். பின்னர் இதனால் இவருடைய தொழில்முறை நம்பகத்தன்மை குறித்து சந்தேகங்களை மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்களும் எழுப்பார்கள். இந்த சூழ்நிலையில் இவர்கள் கவனம் செலுத்துவதும் தங்கள் வேலையில் நல்ல முயற்சிகளில் வெற்றி பெற முயற்சிப்பதும் மிக முக்கியமானதும் அவசியமானதும் கூட. இவர்கள் வணிகத்தில் இருந்தால் குறிப்பிடத்தக்க சவால்கள் இவர்களின் முன்னால் இருக்கிறது. வணிகத்தில் பெருகி வரும் போட்டியானது இவர்களுக்கு ஒரு தீவிர அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. அதை எளிதில் குறைக்க முடியாது. இதன் விளைவாக இவர்கள் தங்கள் வணிக நடவடிக்கைகளில் தங்கள் கவனத்தை உயர்த்துவது மற்றும் தங்கள் போட்டியாளர்களை விஞ்சி வெற்றி அடைய ஒரு ஒருங்கிணைந்த முயற்சியை மேற்கொள்வது அவசியமாகிறது. பிறப்பு எண் நாலின் மக்களுடைய உடல்நலம் சார்ந்து பார்க்கும்போது இந்த நேரத்தில் இவர்களுக்கு ஒவ்வாமை மற்றும் அது சார்ந்த காரணங்களுக்காக தோல் தொடர்பான பிரச்சனை அதிகமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் இவர்கள் அதிக எண்ணெய் பொருட்களை கொண்டு ஆரோக்கியமற்ற உணவை உட்கொள்ளாமல் இருப்பது இது போன்ற விஷயங்களை தவிர்க்க சாத்தியமாகிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். அடுத்து நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் ஐந்து, பதினாலு மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் ஐந்து. இந்த பிறப்பு எண் ஐந்தின் மக்கள் பொதுவாக தங்கள் அறிவாற்றலை மேம்படுத்துவதில் தன்னிறைவு பெற்றுவார்கள் பெற்றவர்கள் மற்றும் தேடுதலில் அக்கறை உள்ளவர்கள். மற்றவர்கள் இந்த சூழலில் அதன்படி வேலை செய்வார்கள். இந்த மக்கள் பங்கு வர்த்தகத்தை பொறுத்து வணிகத்தை தொடர அதிக ஆர்வத்தை கொண்டு செயல்படுவார்கள். அதில் லாபத்தை இவர்கள் ஈட்டுவார்கள் மற்றும் அந்த பங்கு வர்த்தகத்திலிருந்து சம்பாதிக்க முயற்சி செய்து வெற்றி அடைவார்கள். இவர்கள் புத்திசாலித்தனமான வணிகர்கள் என்று இவர்கள் நினைத்து கொண்டு செயல்படுவார்கள். அதில் கிஞ்சித்தும் சந்தேகம் வேண்டாம். இதன் காரணமாக இவர்கள் பல நிலை வணிகங்களில் ஈடுபட்டு நல்ல லாபத்தை பெறுவதற்குண்டான வழிகளில் செயல்பட்டு லாபத்தை அறுவடை செய்வார்கள். பிறப்பு எண் ஐந்தின் மக்களுடைய காதலர் என்று பார்க்கும்போது இந்த வாரத்தில் இந்த மக்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்தும் நிலையில் இருப்பார்கள். மேலும் இதையே மிகவும் ரொமான்டிக் முறையில் வெளிப்படுத்தக்கூடிய சூழலில் இவர்கள் மகிழ்ந்து இருப்பார்கள். இவர்கள் ஒருவருக்கொருவர் பரிபூரணமாக பரஸ்பர அன்புடன் செயல்பாடுகளில் இருப்பார்கள். தம்பதிகள் இவர்கள் இருவருக்கும் உள்ளிருக்கும் காதல் உணர்வுகள் இவர்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல பரஸ்பர நல்லுறவுக்கும் சிறந்த புரிதலுக்கும் வழிவகுக்கும். கடினமான நேரங்களில் கூட இவர்கள் சிறந்த அறிவை கொண்டு தங்கள் வாழ்க்கை துணையை நம்ப வைக்கும் நிலையில் செயல்பாடுகளிலும் பேச்சு சாதுரியமும் கொண்டும் செயல்படுவார்கள். பிறப்பு எண் ஐந்தின் கல்வி என்று பார்க்கும்போது இந்த வாரம் படிப்பில் உங்கள் திறமைகளை நீங்கள் நிரூபிக்கவும் நிதி, கணக்கியல் மற்றும் மேலாண்மை போன்ற தொழில்முறை படிப்புகளில் மிக முக்கியமானதாக உங்களுக்கு இருக்கும். மிக முக்கியமானது உங்களுக்கு நிதித்துறையில் உங்கள் திறமைகளை நிரூபிப்பது, அதை எளிய முறையில் உருவாக்குவது, நீங்கள் அதிக ஞானத்தை பெறுவீர்கள் என்பது நிதர்சனம். உங்கள் படிப்பில் நல்ல தரத்தை அமைக்கும் வகையில் அதை உருவாக்கி மகிழ்வீர்கள். நிதி, கணக்கியல், மேலாண்மை போன்ற படிப்புகளில் நீங்கள் அதிக தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. மேலும் இந்த காலப்பகுதியில் அதிக மதிப்பெண்களை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இந்த ஆய்வுப் பகுதிகளை பொறுத்தமட்டில் உங்களுக்கான இலக்குகளை நிர்ணயித்து மிக சிறப்பாக செயல்படும் நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். பிறப்பு எண் ஐந்தின் தொழில்முறை என்று பார்க்கும்போது நீங்கள் தொழில் அல்லது வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் என்பதை பொருட்படுத்தாமல் நீங்கள் அதிக பயனடைவீர்கள். இறுதியில் வெற்றி உங்கள் கைகளில் இருக்கலாம். அதிக லாபத்தையும் பணத்தையும் குவிப்பீர்கள். நீங்கள் ஒரு முக்கிய இடத்தை செதுக்கும் நிலையில் இருப்பீர்கள். அது வியாபாரம் சம்பந்தமாக இருக்கலாம் அல்லது தொழில் சம்பந்தமாக இருக்கலாம். நீங்கள் ஒரு ஆலோசகராக பணிபுரிந்தால் நீங்கள் வெற்றி கதைகளை உருவாக்கும் நிலையில் இருப்பீர்கள். நீங்கள் ஒரு வேலையில் இருந்தால் இந்த காலப்பகுதியில் சாத்தியமாகக்கூடிய பல்வேறு புதிய வேலைவாய்ப்புகளை தேர்ந்தெடுக்கும் சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். உங்களுக்கு கிரக நிலைகள் யாவும் ஒத்துழைக்கும். இத்தகைய வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் ஆச்சரியத்தையும் தரக்கூடும், பலனையும் தரக்கூடும். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் உங்களின் சுத்த புத்திசாலித்தனத்தின் அதி நுட்பத்தின் மூலம் உங்களுக்கு லாபகரமான பரிவர்த்தனைகள் சாத்தியமாகிறது. நீங்கள் வணிகத்தில் புதிய தர்க்கத்தை பெறலாம் மற்றும் நல்ல லாபம் ஈட்டுவதில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவதற்கு இத்தகைய சூழல் தர்க்கம் உங்களுக்கு வழிகாட்டும். பிறப்பு எண் ஐந்தின் ஆரோக்கியம் சென்று பார்க்கும்போது ஆற்றல் மட்டங்கள் காரணமாக உங்கள் உற்சாகத்தின் அளவு அதிகமாக இருப்பதால் நீங்கள் மிகுந்த ஆரோக்கியத்துடன் நலமாக இருப்பீர்கள் என்பது நிதர்சனமாக பட்டவர்த்தனமாக தெரிகிறது. உங்களுக்கு எந்தவிதமான உடல்நல பிரச்சனையும் இல்லாமல் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியாக நீங்கள் வாழ்வீர்கள். அதே நேரத்தில் உங்கள் உணவு முறையை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டியதும் இருக்கிறது. உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் தியானம், யோகா, நடைப்பயிற்சி அல்லது உடற்ப உடற்பயிற்சியை பின்பற்றுவது உங்களுக்கு மேலும் அவசியமாகிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். யாவும் உங்களுக்கு நன்மையாக மலரும்.
அடுத்து நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் ஆறு, பதினஞ்சு மற்றும் இருபத்தி நாலாம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் ஆறாக இருக்கும். இந்த பிறப்பு எண் தேதி ஆறின் மக்கள் பொதுவாக கலை மற்றும் படைப்பாற்றல் இயல்புடையவர்கள். இந்த ஆறு சுக்கிரனின் ஆட்சிக்கு உட்பட்ட நண்பராக எண்ணாக இருக்கிறது. மேலும் இவர்கள் தற்போதைய சூழ்நிலைக்கேற்ப தங்களை சூழ்நிலைக்கு தகுந்தவாறு மாற்றிக்கொண்டு நடைமுறை நாடகத்தன்மை பெற்றவர்கள். இந்த பிறப்பு எண் ஆறின் மக்கள் மீடியா மற்றும் பிற ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி காண்பார்கள். இது இவர்களின் நன்மைகளை மேம்படுத்தும், நல்லதொரு வாழ்க்கையை தரும். இவர்களுக்கு அதிக தொலைதூர பயணங்கள் இவர்களுக்கு சாத்தியமாகி அதனால் ஆதாயத்தை அறுவடை செய்வார்கள். இத்தகைய பயணம் இவர்களின் தொழில் சம்பந்தமாக இருக்கும். இவர்கள் தங்கள் மொழி, தகவல் தொடர்பு திறன்களை மேம்படுத்துவதற்கும் அதில் அதிக கவனம் செலுத்துவதற்கும் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அதில் செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். பிறப்பு எண் ஆறின் காதல் உறவு என்பது இந்த வாரம் இந்த பிறப்பு எண் ஆறின் மக்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் பயனுள்ள உறவை பேணுவதில் சில சிக்கிக் கொள்வார்கள். காரணம், இவர்களின் அமைதியற்ற சூழ்நிலையால் வெளிப்படும் பேச்சால் இவர்கள் தங்களை இழந்து தங்களுடைய துணையிடம் மாட்டிக்கொண்டு முழிப்பார்கள். இதன் காரணமாக இந்த நேரத்தில் இவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் மிகவும் மென்மையாகவும் முதிர்ச்சியுடனும் பழக வேண்டும். இதனால் இவர்களுக்கு காதலின் இனிமையான புரிதல் சாத்தியமாகும். இந்த அணுகுமுறை உங்கள் வாழ்க்கை துணையுடன் மேலும் ஏதேனும் சிறிய கருத்து வேறுபாடு நீக்கி நல்லிணக்கத்தை பேண உங்களை அனுமதிக்கும். அதில் நீங்கள் வெற்றி பெற்று மகிழ்வீர்கள் என்பது நிச்சயம். பிறப்பு எண் ஆறின் கல்வி சார்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் நீங்கள் படிப்பில் அதிக மதிப்பெண்களை இழக்க நேரிடலாம். காரணம், உங்களுடைய கவனமின்மை. படிப்பில் அதிக கவனம் செலுத்த முடியாமல் போகக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். மற்றும் கல்வியில் உங்களிடம் மனன தக்கவைப்பு சக்தியில் குறைபாடும் இருக்கிறது. இதில் நீங்கள் அக்கறையுடன் செயல்பட வேண்டும். உங்களுக்கு இது மிகவும் அவசியமானதும் கூட. உங்களுக்கு விஷுவல் கம்யூனிகேஷன், ஃபேஷன் டிசைன் போன்ற ஆய்வு படிப்புகள் ஒத்து வராது, அது உதவாது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். பிறப்பு எண் ஆறின் தொழில்முறை சார்ந்து பார்க்கும்போது இந்த நேரத்தில் அதிக வேலை அழுத்தம் காரணமாக உங்களால் சிறு தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் உங்கள் வேலையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எனவே இதை சமாளிக்க நீங்கள் வெற்றியுடன் வெளிவர உதவும் பல்வேறு புதிய உத்திகள் மற்றும் நல்ல தொழில்முறைகளை கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் நீங்கள் வணிகத்தில் இருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து அதிக போட்டியின் காரணமாக நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். பிறப்பு எண் ஆறின் போட்டியாளர்கள் தங்கள் வணிகத்திற்காக ஒரு தனித்துவமான உத்தியை, அறிவு நுட்பத்தை கடைபிடிப்பது அவசியமாகிறது. அதன் மூலம் நீங்கள் அதிக லாபத்தை பெறுவதற்குண்டான சூழலும் கனிந்து வரும். எனவே வணிகத்தில் உங்களின் தற்போதைய அறிவு நுட்பத்தை மாற்றி புதிய வணிக போக்குகளை கடைபிடித்து உங்களை வெற்றிகரமாகவும் உயிர்ப்புடன் வைத்திருக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். பிறப்பு எண் ஆறின் உடல்நலம். இந்த நேரத்தில் நீங்கள் தோல் ஒவ்வாமை, கடினமான சளி மற்றும் கட்டிகளுக்கு ஆளாகலாம். இது உங்களுக்கு அதிக தொந்தரவை கொடுக்கும். தற்போதைய இயற்கை சூழல் மற்றும் நீங்கள் உட்கொள்ளும் அதிக எண்ணெய் பொருட்கள் அல்லது கொழுப்பு நிறைந்த உணவுகள் காரணமாக இந்த விழை இந்த நோய்கள் உங்களுக்கு சாத்தியமாகிறது. மேலும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி அளவுகள் மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை எவ்வாறு மேம்படுத்துவது என்பதில் நீங்கள் கவனம் செலுத்துவது அவசியமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யங்களை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.